வணக்கம், Ls Comatha சேனல்லேருந்து பேசுகிறேம்மா. அதை பாருங்கள், இன்றைக்கி மில்லட் வச்சு ஒரு பொங்கல், மென் பொங்கல் பண்ணலாமா. நான் வந்து சாமையும் வரகு ரெண்டுமே இருக்குது, ரெண்டுமே கலந்து ஒன்றரை டம்ளர் ஒரு ஒன்றரை டம்ளர் ஊற வச்சுருக்கேம்மா. சிறுபருப்பு அரை டம்ளர் ஊற வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள்: பெருங்காயம், உப்பு, மஞ்சப்பொடி, மிளகு, சீரகம், இஞ்சி, கருவேப்பிலை, முந்திரி. அதுக்கு தேவை வந்து நெய், எண்ணெய் வந்து வேணும்னா கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம் தாளிக்க சொல்ல. இது தேவையான இவ்வளோதாம்மா. இந்த பாரும்மா, இதில் வந்து நான் ஒன்றரை டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். ரெண்டும் கலந்து தான் போட்டிருக்கிறேன். ஒன்றரை டம்ளர் போட்டிருக்கேன். ஊற வச்சுட்டேம்மா. ஒரு மணி நேரம் ஆச்சு நான் ஊற வச்சு, கழுவி ஊற வச்சுட்டேன். சிறுபருப்பு இதில் அரை டம்ளர் போட்டிருக்கேன். ஒன்றரைக்கு பாதி சிறுபருப்பு இதில் போட்டிருக்கேன். ரெண்டுமே நான் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு ஊற வச்சு. நம்ம ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டுறேன். தண்ணி வடிகட்டிட்டு போடுங்கம்மா. நம்ம தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். மில்லட்டுக்கு வந்துமா நம்ம சாதமாக வைக்கிறதா இருந்தால் ஒன்றுக்கு ஒன்றரை தான். இது பொங்கலுன்றதுனால ஒன்றுக்கு ரெண்டு வைக்கிறேன். ரெண்டு மூணு ஊற்றிட்டேன். சிறுபருப்புக்கு ஒரு டம்ளர் தண்ணி. சீக்கிரம் வெந்துருமா மில்லட். அதனால நான் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சா தான் நல்லாயிருக்கும். பாருங்க, வச்சுட்டேன். வச்சுட்டு ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு மஞ்சத்தூள் ரொம்ப போடாதீங்கம்மா, சும்மா லைட்டாக இந்த லைட்டாக ஒரு மைல்டாக ஒரு கலர் இருக்கும், அதுக்காக போடுறேன். கொஞ்சம் சீரகம் நான் எப்போவே போட்டுடுறேன். எப்போயுமே பொங்கலுக்கு நான் கொஞ்சம் சீரகம் போட்டுவிடுவேன் முன்னாடியே. போட்டுட்டு பாருங்கள், ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் ஊற்றிடுறேன். கட்டி பெருங்காயம் இருந்தால் கூட இப்போயே போட்டுட்டுங்கம்மா. போட்டுட்டேன். அப்புறம் நான் சின்ன ஸ்பூன் தான், ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன் இதில். நான் பத்தலைனா வேணும்னா அப்புறம் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு மூடிடுறேன். ப்ரெஷர் வந்த உடனே வெயிட் போடலாம் மேலே. ரெண்டு விசில் வச்சா போகிறோமா. அதிகமாக விசில் வச்சிங்கன்னா குழஞ்சிரும். ரெண்டே விசில், ஏன்னா அரிசி நல்லா ஊறிட்டுருக்கு, சிறுபருப்பும் ஊறிடுச்சு. ரெண்டு விசில் தான், ரொம்ப விசில் வைக்க வச்சிட்டிங்கன்னா குழஞ்சிரும். அதை பாருங்க, வச்சுருக்கேன். விசில் வரட்டும். இது ஆவி வந்தோடனே நான் விசில் போடுறேன். ரெண்டு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வைங்க, ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வைங்க. ரெண்டு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, ப்ரெஷர் அடங்கிடுச்சு. அதை பாருங்க, வந்துருக்கு பார்த்தீங்களா? அப்படியே இருக்கலாம். தாளித்து கொட்டிட்டு கலந்துக்கலாம். வந்துருச்சு பாருங்க. தாளித்து போட்டுட்டு எண்ணெய் நெய் வேண்டாம்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கிறேம்மா. நெய் வந்து ஏற்கனவே ஒரு ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஒன்று ரெண்டு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். வேணும்னா நம்ம மேலே ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம் அப்புறமா. மிளகு சீரகம் போட்டுறேன் பாருங்கம்மா. நாலு முந்திரி பருப்பு போடுறேன். இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேம்மா. கருவேப்பிலை. பாருங்கம்மா, உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. வேணும்னா இப்போ கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கம்மியாக இருக்குமா, நான் போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அந்த பாருங்க, கொஞ்சோண்டு நெய் போட்டு மேலே ரெண்டு நிமிஷம் வச்சுருக்கேன். சிம்மில் வச்சுருக்கேன். ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஆஃப் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். பொங்கல் ரெடி ஆகிடுச்சுமா. ஏதாவது மில்லட்டில் பண்ணால் கொஞ்சம் சுகர் பேஷண்ட் இருந்தால் கூட சாப்பிட்லாமா. சிறுபருப்பு தான், இப்போ நெய் தான் போட்டிருக்கோம், சாப்பிட்லாம். வரகு, திணை, சாமை எதில் வேணாலும் அந்த பொங்கல் பண்ணலாமா. நான் சாமையும் ரெண்டு அரிசி கலந்து தான் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட எது இருக்கோ நீங்கள் போட்டு பண்ணிக்கலாம். அம்மா மில்லட் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. மில்லட் பொங்கல் வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், வடை, தேங்காய் சட்னி, சாம்பாரும் நல்லாயிருக்கும். நான் வெறும் சட்னி மட்டும்தான் அரைச்சிருக்கேன். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்ததா கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.